Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.07.2024 வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அன்பு கருணை இந்த இரண்டிற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அன்பு குறிப்பிட்ட ஒரு சிலரிடம் நீங்கள் காட்டும் பிரியம் அன்பு, எல்லோரிடமும் நீங்கள் காட்டும் பிரியம் கருணை. ஆக கருணை மிக உயர்ந்தது, சந்தேகமே இல்லை. ஒரு சில கருணையாளர்களால் இந்த உலகமே இயங்குகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. நம் பாரதத்தின் பெருமையே இதில் தான் அடங்கியிருக்கிறது. சரி, இந்த கருணையாளர்களுக்கு எத்தகைய அமைப்பு இருக்கும் பார்ப்போம். லக்கணத்தில் கேது இருக்க, அந்த கேது சந்திரன் நட்சத்திரம் ஏறி இருக்க, அந்த சந்திரன் 5, 9 கூடைய நட்சத்திரம் பெற்று இருக்க, அந்த சந்திரன் கேந்திரங்களில் இருக்க, அவன் கருணையாளன், மிக மிக கருணையாளன். எப்படி என்று பார்ப்போம். லக்கணத்தில் கேது, அகிம்சை இம்சை இரண்டு உண்டு. பாம்புகள் இரண்டுக்கும் ராகு கேது பாம்புகள், கருநாகம் சென்னாகம். இதில் ராகு கடுமை கொடுமை, கேது மிகவும் தன்மை சாத்வீகம் அமைதி. எனவே தான் சந்நியாச லட்சணத்துக்கு கேதுவை கொடுத்தார்கள். இந்த கேது லக்கணத்தில் இருக்க, கேதுவின் ஒரு விசேஷ தன்மை தெரியுமா? எளிதில் உணர்ச்சி வசப்பட மாட்டான். இந்த கேது லக்கணத்தில் இருக்க, சந்திரனுடைய நட்சத்திரம் பெற்றிருக்க, சந்திரன் தாய், அன்புக்கு அவள்தான், அப்பா ஆற்றலுக்கு, அம்மா தான் அன்புக்கு. ஆக இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் பெற்ற காரணத்தால் ஏற்கனவே நல்ல உள்ளம் கொண்ட கேது மிக மிக நல்ல உள்ளம், கருணை உள்ளம் கொண்டவனாக இருப்பான். அந்த சந்திரன் 5 9 கூடையவன் நட்சத்திரம் பெற்று, 5ஆம் இடம் 9ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம் என்று சொல்வார்கள். கேந்திரங்களை விட சிறப்பாக யோகத்தை கொடுப்பதில் இந்த திரிகோணாதிபதிகள் சிறப்பு வாய்ந்தவர்கள். இந்த 5 9 குடையவன் நட்சத்திரம் பெற்று கேந்திரங்களில் இருக்க, கேந்திரங்கள் என்று சொன்னால் செயல்பாடு. கருணை கருணை என்று நினைத்து கொண்டால் மட்டும் போதுமா? செயல்பட வேண்டுமே. செயல்பட்டால்தானே அந்த கருணைக்கே மதிப்பு. எனவே கேந்திரங்களில் இருக்க இவர் ஒரு சிறந்த கருணையாளர், நாடு போற்றும் கருணையாளர். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு செயலை செய்ய இருக்கின்றீர்கள். புதுமையாக செய்யலாமே என்ற ஒரு ஆசை வரலாம். வந்தால் செய்யாதீர்கள், வேண்டாம். ஏனென்றால் இன்று நீங்கள் புதுமையாக செய்யும் எந்த செயலும் வெற்றியை தருவதாக காட்டவில்லை. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, உறவுகளை வளர்த்து கொள்ளும் உங்கள் முயற்சி இன்று நல்லபடியாக நடக்கிறது. இன்று உங்கள் பேச்சாகட்டும் உங்களது அணுகுமுறையாகட்டும் மிக மிக நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, கஷ்டத்தை நீங்கள் நீக்கும் நாள். நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு விசேஷ திறமையை காட்டி இந்த கஷ்டத்தை நீக்குவீர்கள் வெற்றிகரமாக. கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் கணிப்பு தவறுகின்றது. கணிப்பில் ஒரு சிறு பிழையை செய்வீர்கள். அதனால் சில கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிக்கலாம் என்று காட்டுகிறது. கூடிய மட்டும் கவனம் தேவை.
சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சில் திறமை, பெரியவர்களை மதிக்கும் பாங்கில் திறமை, இந்த இரண்டு திறமையும் இன்று உங்களை உயர்த்துவதாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் உயரும் நாள். கன்னிராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று அந்த முயற்சியை அறிந்து அதன்படி செயல்பட்டு நீங்கள் வெற்றியடையும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெரியோர்கள் சொன்ன விதிப்படி நடந்து, உங்கள் சொந்த புத்தியை காட்டி அல்ல, பெரியோர் சொல் கேட்டு நடந்து என்றென்றும் குறையாத ஒரு நன்மையை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்ப்பு, மறுபாதி மதிப்பு. இந்த இரண்டையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இன்று இருக்கிறது. ஆரம்ப கட்ட உங்கள் செயல்களுக்கு அர்த்தத்தை அடுத்தவர்களே அறிந்து கொள்ள மாட்டார்கள். போக போகத்தான் அவர்களுக்கே புரியும். எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. மனதில் ஏற்பட்ட ஒரு கவலையை, ஒரு சந்தேகத்தை இது தவறு என்று ஒதுக்கிவிட்டு நீங்கள் செயல் புரிந்ததால் இந்த லாபம் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, பல வழிகள் உங்கள் முன் இறைந்து கிடக்கின்றன. அவற்றுள் ஒரு வழியைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும் வேண்டும். தேர்ந்தெடுப்பீர்கள் ஒரு வழியை. அந்த வழி வெற்றியை கொடுக்கின்றது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, எந்த ஒரு தத்துவத்தையும் பேச்சையும் சாதாரணமாய் பேசினால் பலன் இருக்காது. சற்று உணர்வுடன் பேச வேண்டும். அப்படி உணர்வுடன் பேசி எடுத்த காரியத்தை சாதிக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளை தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.